ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சில மலர்களை சில தெய்வங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என சொல்றாங்க. இதுல முதலாவதா பைரவருக்கு நந்தியாவட்டை மற்றும் வெள்ளை நிற பூக்களை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்கு தும்பை பூவை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. சூரியனுக்கு வில்வத்தை பயன்படுத்தக்கூடாதாம். சரஸ்வதிக்கு பவளமல்லி பயன்படுத்தக்கூடாது. நந்தியாவட்டை சிவபெருமானுக்கு உகந்த மலர், சரஸ்வதிக்கும் இது உகந்த மலர். இந்த நந்தியாவட்டையை பைரவருக்கு பயன்படுத்தக்கூடாது என சொல்லப்படுது. விநாயகருக்கு துளசியை பயன்படுத்தக்கூடாது என சொல்லப்படுது. பெருமாளுக்கு ஊமத்தம் பூ, எருக்கன் பூவை பயன்படுத்தக்கூடாது எனவும் சொல்லப்படுது. அம்பிகைக்கு அருகம்புல்லை பயன்படுத்தக்கூடாது என சொல்லப்படுது. செம்பருத்தி ராமருக்கு பிடித்த மலர் என சொல்லப்படுது. அரளிப்பூ கடனை தீர்க்கும் முருகபெருமானுக்கு உரிய மலர் எனவும் சொல்லப்படுது. அல்லிப்பூவை வைத்து பூஜை செய்தால் செல்வம் பெருகும் என சொல்லப்படுது. பூவரசம்பூ உடல் நலத்தை காக்கும், வாடாமல்லி மரண பயத்தை போக்கும் எனவும் சொல்லப்படுது. மல்லிகைப்பூ குடும்பத்துல அமைதியை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. நறுமணமிக்க மலர் அரும்புகளை அவை மலர்வதற்குரிய சமயத்துல பறித்து பூக்களை தொடுத்து தெய்வங்களுக்கு சாற்றுவது நல்ல பலனை கொடுக்கும் என சொல்லப்படுது. வெள்ளருக்கு புன்னை, செண்பகம், நந்தியாவட்டை, நீலோத்பவம், அரளி, செந்தாமரை இவைகளை இறைவனுக்கு சாற்றினால் வாழ்வில் வளம் பெருகும் என சொல்லப்படுது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல சூரிய பகவானுக்கு வில்வம் மற்றும் பாரிஜாத மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என சொல்லப்படுது. திங்கட்கிழமை ராகு காலத்துல சந்திரனுக்கு வெள்ளை அலரி மலர்களை கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும் என சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல செவ்வாய் கிரகத்திற்கு செம்பருத்தி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் என சொல்லப்படுது. புதன்கிழமை ராகு காலத்துல புதன் பகவானுக்கு துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் என சொல்லப்படுது. வியாழக்கிழமை ராகு காலத்துல குரு பகவானுக்கு சாமந்தி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் என சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல நவகிரகங்கள்ல சுக்கிர பகவானுக்கு வெள்ளை அரளி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் என சொல்லப்படுது. சனிக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்துல சனி பகவானுக்கு சங்கு புஷ்ப மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் எனவும் சொல்லப்படுது.